Hi hello welcome back to our channel APM family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வண்டி எடுத்திருந்தோம் பல்சர். அந்த வண்டிக்கு பூஜை போடுறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். குலதெய்வத்துடைய அருள் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ரன் பண்ணி போக முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சண்டே பார்த்திங்கன்னா மார்னிங் குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம். இது பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டு, அதாவது சாட்டர்டே எடுத்த ஒரு ஃபுட்டேஜு. சாட்டர்டே பார்த்திங்கன்னா அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா சண்டே ஒரு ஃபங்க்ஷன். ஸோ முதல் நாளே இங்கே வந்துட்டு இங்கேருந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போனாங்க. எல்லாருமே தான் போனோம். இந்த காஃபி பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 11:30 மணிக்கு காஃபி குடித்தோம். ஏன்னா ஊர்லேருந்து எந்த கெஸ்ட்டு வந்தாலுமே நைட்டு தூக்கம் வர வரைக்கும் ஏதாவது வந்த கதை போன கதைன்னு பேசிட்டு என்ஜாய் பண்ணி பேசிகிட்ருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் நானும் அம்மாவும் ஒரு 12:30 வரைக்கும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ ஒரு 11:30 மணி இருக்கும், ஒரு காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அம்மாட்ட கேட்டேன், உடனே ஓகே அப்படின்ட்டாங்க. ஸோ அம்மாவுக்கும் எனக்கும் காஃபி போட்டுட்டு ரொம்ப நேரம் 12:30 வரைக்கும் தூக்கம் வர வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஏன்னா அம்மா வீட்டுக்கு ஊருக்கு நான் போயிருந்தாலோ இல்லை அம்மா இங்கே வந்தாலோ இந்த மாதிரி நம்ம தூக்கம் வர வரைக்கும் நிறைய கதை பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்காவது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக பூ கட்டியிருந்தோம். அந்த பூவை பார்த்திங்கன்னா பனியில், அந்த காலத்துலலாம் வெளியில் பனியில் தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வெளியில் நீ வை நல்லாயிருக்கும் பூ அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சும்மா அப்படியே ஒரு சேரில் வச்சுருந்தேன். குலதெய்வ கோயிலுக்கு நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். மார்னிங் ஒரு கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனோம். ஆன் the வேலை பார்த்திங்கன்னா அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி தான் போனோம். ஏன்னா கொஞ்சம் லாங், அதனால் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி போனோம். குலதெய்வம் கோவில் பார்த்திங்கன்னா கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, மாயனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில். செல்லாண்டி அம்மன் அப்படிங்கிற அம்மன் தான் எங்களுடைய குலதெய்வம். நிறைய ஸ்ட்ரகிள்ஸுக்கு அப்புறம் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது லைஃப்பில் எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு எக்ஸாம்பிளாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு ஒரு லைஃப்லையும் யாருமே வந்து நம்மளை ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஏற்றி விடுறதுக்கு யாருமே பக்கபலமாக இல்லாமல் நாமளே நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக உயர்த்திக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். குலதெய்வ கோவிலுக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டோம். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா எல்லா சுவாமிகளுமே இருக்காங்க. கருப்பண்ண சுவாமி, மதுரை வீரன், செல்லாண்டி அம்மன் தான் உள்ளே இருக்க மூலஸ்தானத்தில் இருக்கிற ஒரு அம்மன். குலதெய்வம் பார்த்திங்கன்னா ஒரு காவிரி ஆற்று கரையோரத்தில் இருக்குது. ஸோ ரொம்பவே பசுமையாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த கோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலில் வந்து முதல் முதல்ல பூஜை பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வண்டி எடுத்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. Bye.